அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது ஒன்னு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை விரதம் மற்றும் சதுர்த்தி விரதங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்குமே நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்ய ரொம்ப உகந்த நாள், ரொம்ப சிறப்பான நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன வேண்டுங்களோ அது கிடைக்குங்க. இவங்க ரெண்டு பேரும் ஞான பழத்துக்கு சண்டை போட்டுக்கிட்டாலும் இவங்களுடைய உரிமைக்காக தான் சண்டை போட்டாங்க தவிர்த்து தனிப்பட்ட முறையில இவங்க ரெண்டு பேருக்கும் நீ ஏன் வந்துட்டு பழத்தை வாங்கிட்டேன்னு சொல்லி சண்டை போடுறதே கிடையாது. முருகப்பெருமானை பொறுத்த வரைக்குமே அப்பா அம்மா கிட்ட கோச்சிக்கிட்டாரே தவிர்த்து அண்ணன் கிட்ட கோச்சிக்கல. அதே மாதிரி விநாயகர் பெருமானும் முருகப்பெருமானுக்கு பல இடங்கள்ல உதவிகரமா தான் நின்னு இருக்காரு. முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்புக்கு காரணகர்த்தா, விநாயகர் பெருமானை பொறுத்த வரைக்கும் ஸ்மார்ட் ஒர்க்குக்கு காரணகர்த்தா. சோ இந்த இரண்டு தெய்வங்களையும் இன்னைக்கு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா கடினமான வேலையும் சுலபமாக முடியும். சோ இப்படிப்பட்ட நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களே, முருகப்பெருமான வழிபாடு செய்யாம எந்த ஒரு மாற்றமும் வராது. யாமிருக்க பயமேன்னு நிக்கக்கூடிய இவரையும், நான் இருக்கிறப்ப யாரு உங்களை தொடுவாங்கன்னு சொல்லக்கூடிய விநாயகர் பெருமானும் துணை இருக்க இந்த நாள் சிம்ம ராசிக்கு அற்புதமான நாளாக அமைய போகுது. இன்னைக்கு சதுர்த்தி விரதமும் இருக்கு, கார்த்திகை விரதமும் இருக்கு. நான் எந்த தெய்வத்துமா வழிபாடு செய்யணும்னு கேட்டீங்கன்னா இரண்டு தெய்வத்துக்கும் பொதுப்படியாவே நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். முடியாத பட்சத்துல விரதம்னா நீ எதுவுமே மேற்கொள்ள வேணாங்க, கோயில் குளம்னு போக வேணாம். உங்க வீட்லயே முடிஞ்சா பூஜை பண்ணுங்க, இல்லையா சுத்தபத்தமா குளிச்சுட்டு ஒரு நிமிஷம் ஒரு இடத்துல உட்கார்ந்து மனசார இரண்டு தெய்வங்களையும் நினைச்சு என்ன வேண்டுறீங்களோ அதையும் நினைச்சுக்கிட்டு உங்களை நாளை தொடங்க நல்லபடியா இருக்கும். இல்லம்மா ஏதாவது முறையா சொல்லுமான்னு கேட்கிறவங்களுக்கு தாங்க நான் இந்த பதிவையும் சொல்லிக்கிறேன். ஒரு சிலர் வந்து ஆமா நீ சொல்ற மாதிரி டெய்லியும் நாங்க சாமி கும்பிட்டோம்னா சாமி எங்களுக்கு சோறு போடுமா, நீ சொல்ற மாதிரி கோயில் குளமா சுத்தணும்னா எங்க குடும்பமே பிச்சை தான் எடுக்கணும், இந்த மாதிரிலாம் ஒரு சிலர் பேசுறீங்க. சத்தியமா சொல்றேங்க, தெய்வத்தை நம்பி யாருமே தோத்து போனதா சரித்திரமே கிடையாது. உங்க மனசு தூய்மை தான் பெறும். முடியாத காரியம் கூட முடிஞ்சு வர அளவுக்கு உங்க மனசுக்கு வலிமை தான் பெறும். இதை நம்பினவங்க வழிபாடு செய்யுங்க, நம்பாதவங்க தயவு செஞ்சு வீடியோ பார்க்க வேணாம், தப்பா எடுத்துக்காதீங்க. ஏன்னா நாங்க ஏதோ உங்களுடைய மனசளவுல இது தப்பா திணிக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குற மாதிரி கமெண்ட் போட்டுட்டு மத்தவங்களுடைய மனசை புண்படுத்திட்டு போறதுனால உங்களுக்கு பாவங்கள் தான் வந்து சேரும். ஆனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு செய்யறதுக்குன்னா விதிமுறைகளை தெரிஞ்சுக்கிட்டு தெய்வத்தையே துணைன்னு நாடுறவங்களுக்காக இந்த விரத முறைகளை நான் சொல்றேங்க.
முதல்ல முதற்கண் கடவுள்னு சொல்லக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு நீங்க எப்படி விரதம் இருக்கணும்? அதிகாலையில எழுந்து நீராடி விநாயகர் பெருமானை மனமுருகி பிரார்த்தனை செஞ்சுட்டு சூரிய பகவான் உதிக்கிற வரைக்கும் உணவு எதுவுமே உட்கொள்ளக்கூடாதுங்க. அதே மாதிரி விநாயகர் பெருமானை நினைச்சுக்கிட்டு என் சங்கடங்களை நீயே தீர்க்கணும் விநாயகர் பெருமானே அப்படின்னு வேண்டிக்கிட்டு உங்க பூஜையை தொடங்குங்க. அதே மாதிரி விநாயகர் பெருமான் கிட்ட இந்த சதுர்த்தி விரதத்தை நான் முறைப்படி அனுஷ்டிக்க போறேன், அதாவது நான் விரதத்தை வந்துட்டு கடைபிடிக்க போறேன், இதுல வந்து எந்த ஒரு தடையும் தாமதமும் இல்லாம எனக்கு நீ அருள் புரியணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி விநாயகர் பெருமானுக்கு நெய், சர்க்கரை, எள் கலந்த கொழுக்கட்டை செஞ்சு, அதாவது மோதகம் செஞ்சு படைக்கிறது சிறப்பான விஷயம். ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு சாப்பாட்டு பிரியர் இல்லையா, அதுவும் இந்த மோதகத்தை படைச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை அந்த மோதகம் எந்த அளவுக்கு இனிமையானதோ அந்த அளவுக்கு இனிமையான வாழ்க்கை முறையை உங்களுக்கு அருளிடுவார். குறிப்பா இவரை நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா தத்திரம் போகுங்க, செல்வ செழிப்பு மேலோங்கும். குபேர கடவுளுக்கே இவருடைய பசிக்கு உணவு கொடுக்க முடியல, எல்லாத்தையும் கொடுத்தாரு, ஆனா பசி தீரல. ஏன்னா அந்த அளவுக்கு கொடுக்கவும் முடியும் கெடுக்கவும் முடியும் இவரால. புரியாம வந்துட்டு முதற்கண் கடவுள்னு இவர் எல்லா தெய்வங்களும் ஏத்துக்கல, சரிங்களா? எளிமையான கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய பவரை வந்துட்டு குறைவா மதிப்பிடுறீங்க, அது தப்பு. குறிப்பா இவரை நீங்க வழிபாடு செய்யக்கூடிய இந்த நாள்ல உங்களால முடிஞ்ச அளவுக்கு இல்லாதவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கறது, குடை கொடுக்கறது, பசுமாடு தானம் கொடுக்கறது, இந்த மாதிரி உங்க சக்திக்கு ஏத்த மாதிரி அதே மாதிரி உணவு கொடுக்கறது, இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது மிகச்சிறந்த பலனாக கிடைக்கும். ஏன்னா விநாயகர் பெருமான் பொறுத்த வரைக்கும் இவரு அரக்கர்களை தண்டிச்சாருங்க. ஆனா அரக்கர்களை கூட நல்வழிப்படுத்தணுன்ற எண்ணம் தான் விநாயகர் பெருமானுக்கு. சோ குழந்தைகள் படிக்கணும், அதே மாதிரி உங்களோட பிரச்சனைகள் தீரணும். ஒரு மாதிரி ரொம்ப போராடி பார்த்துட்டேன், எனக்கு பெருசா எந்த ஒரு வழியுமே தெரியல கடவுளே நினைக்கிறவங்களாம் கட்டாயம் விநாயகர் பெருமான் கிட்ட வழிபாடு வைங்க. எப்பேற்பட்ட மலையளவு பிரச்சனைக்கும் ஒரு கடுகளவு தீர்வு கொடுத்துருவார். அந்த கடுகளவு கொடுக்கக்கூடிய தீர்வு தான் அந்த மலையளவு பிரச்சனைக்கான ஒரு சாவியா இருக்கும். புரியுதுங்களா? சோ இவரை இப்படி வழிபாடு செஞ்சா இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான நாளாக இருக்கும். சோ இந்த நாளை நீங்க விரதம் மேற்கொண்டு இவரை வழிபாடு செஞ்சுட்டீங்க அப்படின்னாக்கா இந்த நாளுக்கு மட்டும்தான் உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நினைச்சுனாக்கா அதுவும் தப்புங்க. இவரை நீங்க மாதம் மாதம் இந்த சதுர்த்தி விரதம் யாரெல்லாம் மேற்கொள்றீங்களோ உங்களுக்கு தொடர்ந்து ஏற்றம் உண்டு, இரக்கம்ங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. தொடர்ந்து உங்களை வந்து நல்வழிப்படுத்திக்கிட்டே வருவார். இப்போ சதுர்த்தி விரதத்தை தாண்டி கார்த்திகை விரதத்தை எப்படி இருக்கணும்? தமிழ் கடவுளான முருகப்பெருமான பல பேர் வந்து இஷ்ட தெய்வமா ஏத்துக்கிட்டு வழிபாடு செஞ்சுட்டு இருக்கோம். இதுதான் சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்ல, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வமும் இல்லைன்னு சொல்லுவோம்.
ஏன் இவரை நம்ம இப்படி சொல்றோம்னா, பிரச்சனை என்னவா இருந்தாலும் சரி, நீ இவர்கிட்ட வந்து வேண்டுதலை வச்சுட்டீங்க அப்படின்னா, இவர் காலை பிடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க வந்த வினையும் சரி வருகின்ற வினையும் சரி ஓடி போயிடும். வேலை கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பேர் கிடைக்கணும், கடன் அடையணும், பண கஷ்டம் தீரணும், வீடு மனை வாங்கணும், சொத்து சேரணும், நோய் நீங்கணும், காரிய வெற்றி உண்டாகணும், இப்படி எதை வேணா வேண்டுங்க. விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னாக்கா சகல நன்மைகளையுமே அருளக்கூடியவர் தான் இந்த முருகப்பெருமான். இவரை யார் வேணா வழிபாடு செய்யலாம், எப்படி வேணா வழிபாடு செய்யலாம். ஆனா உண்மையான பக்தியோட இவர்கிட்ட போய் நின்னுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகும். புரியுதா? அதிர்ஷ்டத்தினுடைய அடையாளம் தான் முருகப்பெருமான். அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. சகல சௌபாகியங்களும் கொடுப்பார். குறிப்பா செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க, செவ்வாய் ஓரையில பிறந்தவங்க முருகன் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தொடர்ந்து இருக்கும். அதே மாதிரி செவ்வாயுடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய சித்திரை, மிருகசீரிடம், அவிட்டம் இந்த மாதிரி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுமே முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மத்த ராசிக்காரங்க மத்த நட்சத்திரக்காரங்க வழிபாடு செய்யறதை விட அதீத யோகங்கள் வந்து சேரும். புரியுதுங்களா? சோ அப்ப நாங்களாம் வழிபாடு செஞ்சா எங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்காதமா அப்படின்னு சொல்லிட்டு சிம்மராசிகள் கேட்கறதே எனக்கு காதுல கேக்குது. அப்படி கிடையாதுங்க, அவங்களுக்கு இன்னும் அதீத பலன் உண்டுங்கிறத சொல்றேன். அதாவது நம்ம அப்பா அப்படிங்கிறவங்க நம்ம வீட்டுல கூடிய சொந்த பந்தங்களுக்கு எல்லாமே, அதாவது சித்தப்பா பிள்ளைங்க, பெரியப்பா பிள்ளைங்க, மாமா பிள்ளைங்க எல்லாருக்குமே வந்துட்டு தேவைக்கிறத செஞ்சு கொடுப்பாரு. ஆனா தன்னுடைய பிள்ளைகள் வரப்ப கொஞ்சம் ஒரு படி மேலதானே, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இந்த கார்த்திகை விரதத்தை காலையிலிருந்து மாலை நேரம் வரைக்கும் ஆஹ் நீர் ஆகாரம் மட்டும் எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கீங்க, உணவு எதுவும் எடுத்துக்காம அப்படின்னா மாலை நேரம் அருகில் கூடிய ஏதாவது முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு விரதம் முடிச்சுட்டு என்ன வேண்டுறீங்களோ கேளுங்க, கட்டாயம் கொடுத்துருவார். யாம் இருக்க பயமேன்னு சொல்லக்கூடிய இந்த முருகப்பெருமான் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார், கதி கலங்க வைக்க மாட்டார். புரியுதுங்களா? சொல்ல போனா இவரை வழிபாடு செய்யறவங்களுக்கு வழிகாட்டியா மட்டும்தான் இருப்பார், ஒரு நாளும் தோத்து போக விடவே மாட்டார். ஏன்னா இவர் பேர்லயே வெற்றி வேல் தான், வேல்வேல் வெற்றி வேல் தான். இவரை வழிபாடு செய்யறவங்களுக்கு வெற்றி நிச்சயம், இதுல சிறிதளவும் உங்களுக்கு சந்தேகம் வேணாம். சோ இப்ப வந்து நிறைய பார்த்துட்டோம், இரண்டு தெய்வங்களையும் எப்படி வழிபாடு செய்யணுங்கிறதையும் பார்த்துட்டோம். பிடிச்சிருந்தா தொடர்ந்து பாருங்க, இல்ல ஸ்கிப் பண்ணிட்டு இந்த நாளுக்கான பலன் கூட பார்த்துக்கலாம். சிறப்பான விஷயம் தான், தப்பு கிடையாது. சரிங்க, இப்போ இந்த நாளிற்கான பலன் சிம்ம ராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளா இருக்க போகுது. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. உறவுக்காருடைய வருகையினால குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாக போகுது. புதிய முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமா முடியும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த பணம் இன்னைக்கு உன் கை கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாக போகுது. இருந்தாலும் மத்தவங்க கிட்ட மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால வீண் விவாதங்கள்ல ஈடுபடக்கூடாது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி விற்பனை லாபம் அப்படிங்கிறது அதிகமாவே கிடைக்கும், ஒரு குறையும் இருக்காது. மேலும் புதிய முயற்சிகளை கூட தங்கு தடை இல்லாம வெற்றி பெறுவீங்க. உறவுக்காரங்க வீட்டு விசேஷங்களை முன்ன நின்று நடத்தி கொடுப்பீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க கவனமா வேலை செய்ய போறீங்க. யார்கிட்டயும் பெருசா பேசாம வீண் விவாதத்துல ஈடுபடாம தள்ளி நிக்க போறீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த உங்களுடைய நண்பர்கள் உதவி செய்வாங்க. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தந்தையாருடைய கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு மருத்துவர்கிட்ட பரிசோதனைக்கு கூட்டிட்டு போவீங்க. அது குடும்ப வாழ்க்கையிலேயே கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மோதல்கள் மறைய போகுது. மகிழ்ச்சி அதிகமாக போகுது. குறிப்பா நிதிநிலை சிறப்பா இருக்குங்க. பணவரவு திருப்திகரமா இருக்கும். புதியவர்கள்லாம் நண்பர்களாக மாறுவாங்க. வியாபாரத்துல இருந்த போட்டிகள் மறையுது. உத்தியோகத்துல உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்குது. புதிய மாற்றத்தை தரக்கூடிய நாளா இந்த நாளை சொல்லாங்க. உங்களுடைய பெற்றோர்களுடைய சோம்பேறித்தனம் விலகுதுங்க. பழைய பாக்கில வசூல் செய்வீங்க. அதுல இருந்த சிரமங்கள் கூட இப்ப மறையுது. அது ரொம்ப நாளுக்கு முன்னாடி பார்த்த நண்பர்களை இப்ப பார்த்து சந்தோஷப்படுவீங்க. சில விஷயங்களை நீங்களே மனம் விட்டு பேசுவீங்க. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி செய்றீங்களா? விசா சம்பந்தப்பட்ட அனுமதி கிடைக்கும். உடல் நலத்திலுமே உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. குறிப்பா அந்த நாள்ல எண்ணங்கள்ல, அதாவது எதிர்மறை எண்ணங்கள் மாறிடுது. நம்பிக்கையோட உற்சாகமா செயல்பட போறீங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து நல்ல செய்திகள் வரும். அதே மாதிரி வெளி வட்டாரத்துல உங்களுடைய தொடர்புகள் விரிவடைய போகுது. அதே மாதிரி ரொம்ப நாளா வீடு மாறணும், இல்ல புதுசா வந்துட்டு வீடு கட்டணும், இல்ல பழைய வீட்டை புதுப்பிக்கணும், இந்த மாதிரியான எண்ணங்கள் இன்னைக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதே மாதிரி கல்யாண வாய்ப்புகள் கை கூடுதுங்க. அதே மாதிரி இத்தனை நாளா தற்காலிகமா வேலை பார்த்தவங்களுக்கு இன்னைக்கு பணி நிரந்தரம் பற்றிய தகவல் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இன்னும் குறிப்பிட்டு சொன்னாக்க இந்த நாள்ல எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்த போகுது. வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. உத்தியோக பணிகள்ல துரிதமா செயல்பட போறீங்க. வெளி வட்டாரத்துல புதிய அனுபவம் கிடைக்கும். நிர்வாகம் சார்ந்த பணிகள்ல பொறுப்புகள் அதிகமாகுது. மேலும் வாழ்க்கை துணையோட சிறுதூர பயணங்கள் போயிட்டு வருவீங்க. குறிப்பா இன்னைக்கு சிம்ம ராசிகள் ரொம்ப அமைதியா இருப்பீங்க. அதாவது எப்பவுமே கொஞ்சம் கோபதாபமா இருக்கக்கூடிய நீங்க ஒரு மாதிரி மனசு லேசா உணருவீங்க. எல்லார்கிட்டயுமே கனிவா நடந்துப்பீங்க. ஒட்டு மொத்தமா இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளா இருக்க போகுது. முக்கியமான முடிவுகளை எடுக்க இந்த நாள் உகந்த நாளுங்க. அதே மாதிரி உங்க வேலையை பொறுத்த வரைக்கும் பணியிடங்கள்ல உயர் அதிகாரம் கிட்ட நல்ல பெயர் வாங்குவீங்க. பதவி உயர்வும் சம்பள உயர்வுக்கான யோகம் இருக்கு. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் துணை கிட்ட இனிமையா நடந்துப்பீங்க. இதனால இரண்டு பேருக்கிடையே வந்துட்டு நல்ல உறவு பராமரிக்க முடியுங்க. பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமா காணப்படுங்க. இதனால பணத்தை வந்து அதிகமா சேமிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படாது. முழு ஆரோக்கியத்தோட காணப்பட போறீங்க. மேலும் இந்த நாள்ல குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சிகரமான நாள், ஒரு குறையும் இல்லாத நாள். இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில் வளர்ச்சி மட்டும் இல்லைங்க, இரட்டிப்பு லாபத்தை பார்க்கக்கூடிய நாள். இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு தனியார் துறையோ அரசாங்க துறையோ நீங்க நினைக்கிறது நடக்கும். பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமா இருக்கும். சொல்லப்போனா உற்சாகமா செயல்பட போறீங்க. அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல மேலிடத்துல நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உங்களுக்கு உரிய பதவி கிடைக்கும். அது தொண்டர்கள் மத்தியில யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. எந்த ஒரு செயல்பாடுக்கு பின்னாடியும் ஒரு ஆபத்துக்கு இருக்கிறதுங்கிறத உணர்ந்து செயல்படுங்க.
அதே மாதிரி விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு லாபம் உண்டுங்க, ஒரு குறையும் இருக்காது. நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். மேலும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் படிப்புல ஆர்வம் கூடுதுங்க. சொல்லப்போனா படிப்பிலும் சரி விளையாட்டிலும் சரி இன்னைக்கு சிறந்து விளங்கக்கூடிய நாள். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் எட்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மயில் நீல நிறங்க. இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் நன்மையான நாளுங்க. உங்களுடைய முயற்சிகள்ல முன்னேற்றம் தரக்கூடிய நாள். தெய்வ வழிபாட்டுல மனம் செல்லும். பெரியவங்களுடைய ஆதரவின் காரணமா உங்க வேலைகள் முடியும். இதோட புதிய ஆடை ஆபரண சேர்க்கை வாய்ப்பு இருக்கு. அடுத்த பூரம் நட்சத்திரம். வெளியூர் பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துடுங்க. இல்ல போய் தான் ஆகணும் அப்படின்னாக்க திட்டமிட்டு போயிட்டு வாங்க. தடைப்பட்ட வேலை நடக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வியாபாரத்துல லாபம் அதிகமாகும். மேலும் ஒரு வரியில சொன்னாக்க இந்த நாள் உடைய அனுபவம் மேம்படக்கூடிய நாள். அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். பயணங்கள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். வியாபாரத்தை விரிவு செய்வதற்காக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. மேலும் புதிய முயற்சிகளை இன்னைக்கு தவிர்த்துடுங்க. அதே மாதிரி கடன் விஷயத்துல கவனமா இருங்க. ஆக மொத்தத்துல இந்த நாள் உங்க கை மீறி போகக்கூடிய நாளுங்க. கைக்கு அடக்கமான சாதகமான நாள் தான். சொல்லப்போனா எந்த ஒரு குறையும் இல்லாத நிறைவை தரக்கூடிய நாள்னு சொல்லி முடிக்கலாம். இது இன்னும் சிறப்பாக இருக்கதா அப்பன் முருகப்பெருமானையும் விநாயகர் பெருமானையும் வழிபாடு செய்ய இந்த நாள் இனிமையான நாளாக முடியுங்க. வாழ்த்துக்கள். ஓம் விநாயக பெருமானே போற்றி போற்றி. ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. கந்த கடவுள் இருக்க, கருணை மூர்த்தி இருக்க, கவலையில்லாத வாழ்க்கை அமைய அருள் புரிவாய் குகனே முருகனே.